அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உனக்கு உதவி செய்வது லேசான காரியம். அவர் உனக்கு நல்லமானதையே செய்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு உதவி செய்கிற தேவன், உனக்கு நலமானதை செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிஹால துரிமி கப ருபல ஹந்து நி மனகதி ரிஹாலதி நிமாக்கப நமனகதலி ஹந்து நிமனகலதலபோ நிமீனி ஹானத நமோஷபால ஹுந்து நிஹாலத நமோக்கப ரியாலதர போக்கப ரபுதுரிஹலதரபோ தீமி நீ ஹந்தல ஹோத நமாக்க போர பால ஹந்து நீமனகாலதலபா தீமனகாலதல ஹந்து ரீமனகலதர போக்கப ரீமி நிகலதர போஷபல ஹுந்து நீமனகதலபோ நீகல காலத ரீஹந்தல காது நீமனகாலத லிஹந்து ரிமனகதலபோ ரீமன பார ஹந்து ரிமனகதலபோ ரிமானகதலபோ ஷபல ஹுந்து நீ மனகலதரபா தீமன பார ஹந்தர ஹோது ரீமாக்க போ ரபலகத ரிஹாலத நீமா கபனகதனமோ திமீனி மானகாலதலபோ ஷபால ஹுந்து நீ மனகதலபோ. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? ரீமி நீமன காலத ரிஹந்து ரீமன காலதரபோ ரீமன காலத ரிஹந்து ரிமனகதரபோ. பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்வது எனக்கு லேசான காரியம் அல்லவா? நீம நிகாலகதர போக்கம நகத ரிகலதரபோ. நீ பயப்படுகிற காரியத்தில், நீ கலங்குகிற காரியத்தில் உனக்கு உதவி செய்வது எனக்கு லேசான காரியம் அல்லவா? நீமன காலத ரிகந்த நமாக்கப நீமன பாலகத ரிகலதரபோ ரீமி நிமான ஹந்து நீமனகதலபோ. நீ நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் அதிகமாக மேலானவைகளையே நான் உனக்கு அருளுகிற தேவன் அல்லவா? ரீமன பார ஹந்தர ஹோது ரீமாக்கபோ ரபலகதரபோ தியாலது ரீமாக்கபனகதனமோ. பூமியை பார்க்கலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உன் வழிகளை பார்க்கலும் என் வழிகளும் உன் நினைவுகளை பார்க்கலும் என் நினைவுகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறது. அது பெரியவைகளாயிருக்கிறது, மேலானவைகளாயிருக்கிறது. ரீமனகாலதர ஹந்து நிமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதரபோ தியாலது ரீமாக்கனகதரபோ. நான் உனக்கு நல்லமானதையே செய்கிற தேவன். ரீமனவாரஹந்து ரீமனகதரபோ ரியாலது ரீமனகதரபோ. என் மீது விசுவாசத்தோடு என் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக, அவன் உன்னை விட்டு ஓடி போவானே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உனக்கு உதவி செய்கிறது லேசான காரியம்.
இந்த வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில், நீ பயப்படுகிற காரியத்தில், நீ கலங்குகிற காரியத்தில் அவர் உனக்கு உதவி செய்கிறது லேசான காரியம். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் அவருக்கு உதவி செய்வது லேசான காரியம். அவர் உனக்கு நலமானதை செய்கிற தேவன். நீ நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மேலானவைகளை உனக்கு செய்கிற தேவன். நம் தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. உன் எண்ணங்களுக்கு நினைவுகளுக்கு மேலானதையே செய்வேன் என்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உன் வழிகளை பார்க்கிலும் அவருடைய வழிகளும் உன் நினைவுகளை பார்க்கிலும் தேவனுடைய நினைவுகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறதே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்று தேவன் பயத்தோடு கலக்கத்தோடு தைரியத்தை இழந்து போயிருக்கிற உன்னை பார்த்து தேவன் சொல்வது, நீ எந்த காரியத்தில் உதவிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ தேவன் உனக்கு உதவி செய்வேன் என்கிறார். நீ ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக, தைரியமாயிருப்பாயாக, தேவன் மீதே விசுவாசமாயிருப்பாயாக, தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக. அவன் உன்னை விட்டு ஓடி போவான். உனக்கு உதவி செய்கிற தேவன், உனக்கு நலமானதை செய்கிற தேவன், இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பாயாக. இப்பொழுதும் கூட உனக்கு உதவி செய்கிற, உனக்கு நலமானதை அருளுகிற நம் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களில் உதவி செய்வது உமக்கு லேசான காரியமாயிருக்கிறதே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நலமானதையே அருளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தியாலது நிமாக்கப ரபல கந்து நீமன காலத்து நிகாலதல போக்கப நகது நிகாலதலபோ நீஷமாக்க பார கல கந்தன கோது நிமிக்கிபி நிபலகத லிகாந்து நீமனகலதலபோ ரீமாக்கபோ ரபல ஹுந்து நீமி நிகாலத ரியாக்கப ரபலகதரபோ தியாந்து நிமனகதல ஹந்தன கோது நிமாக்கப ரபலகது ரிஹனதனமோ ரீமன பார ஹந்தலகாது நிமாக்கப ரபலகத ரிஹந்து நிமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகலத ரிஹந்து நிமனகலதலபா தியாலதரபோ கப ரபதுரி ஹலது ரீமனதர போஷபிலி ஹந்து நிமனகதலபோ தீகலகதர ஹந்தன கோத நிமாக்கப ரபலகது ரிஹாலதர போஷபலகுந்து நிமனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லையே. வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமை உள்ள தேவனே, ரிஹாலதரி வீக்கம நகதரபோ, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில் உதவி செய்வது உமக்கு மிக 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 சுலபமான காரியம் அல்லவா? உம்முடைய பார்வையில் அது லேசான காரியம் அல்லவா? ரீமினி மாக்கப ரகலதரபோ, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. ரீபல காலத ரிஷிக பார ஹந்து நீ மனகதலபோ ரீம நகலதலபோ, நீர் சகலத்தையும் மாற்றுகிற வல்லமை உள்ள தேவன் அல்லவா? நீர் சகல சூழ்நிலைகளையும் உம்முடைய பிள்ளைகள் பயமுறுத்துகிற, உம்முடைய பிள்ளைகளை கலங்கடித்துக் கொண்டே இருக்கிற ரிஹாலத ரிஷிகமா நூத்தன மானதனம சகல விதமான சூழ்நிலைகளையும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாய் மாற்றுகிற ஹல்லேலூயா நல்ல தேவனாய் இருக்கிறீரே. பூமியை பார்க்கலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகளை பார்க்கலும் உம்முடைய வழிகளும், உம்முடைய பிள்ளைகளுடைய நினைவுகளை பார்க்கலும் உம்முடைய நினைவுகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறது. உம்முடைய பிள்ளைகள் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மேலானவைகளை உயர்வானவைகளை செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமன வார அந்தலகாது நமாக்கப ரபலகத ரிஹாலது நிமீகபனகதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்து நீமனகதலபோ கம நகது ரிஹலதலபோ. எந்தெந்த காரியங்களில் உம்முடைய பிள்ளைகளை சத்ருவானவன் பயமுறுத்தி கொண்டே இருக்கிறானோ, கலங்கடித்துக் கொண்டே இருக்கிறானோ, தைரியத்தை இழக்க செய்து கொண்டே இருக்கிறானோ, சோர்வுற செய்து கொண்டே இருக்கிறானோ, அவருடைய தந்திரங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு முற்றிலுமாய் முறியடிக்கப்பட்டு போவதாக. ரீம நபால ஹந்தன ஹோது நீ மாக்க போரி இலி திரிகாலத்து நிமாக்கனதனமோ, சகலவிதமான பிசாசின் தந்திரங்களை இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கிறேன். நீமா கமனகதலி ஹந்தும் நீமன காலதர போஷபலகதலபோ ரீ ஹந்தல ஹோது நமாக்கப நீதன ஹந்தும் நிமனகதலபோ ரீஹாலகது ரியாலதர மக்க தினிஹந்தன ஹோதன மானதனமோ ரீமாக்கபோ ரபலகலது ரிஹாலதர மஷகதரி ஹந்து நிமனகதலபோ. சகலவிதமான பிசாசின் பயமுறுத்துகிற கிரியைகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. எந்தெந்த காரியங்கள் நம்முடைய பிள்ளைகள் உதவிகளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த காரியங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வேன் என்கிறீரே. ரீ மாக்கப ரகலதர, உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கரத்திலிருந்து உதவியை நலமானதை பெற்றுக்கொள்வார்களாக, உயர்வானவைகளை மேலானவைகளை பெற்றுக்கொள்வார்களாக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக, பெற்றுக்கொள்வார்களாக. தீமனகாலத்து ரிகந்தலகாதுன்ன மானதனமோ, உம்மீது விசுவாசத்தோடு உம்முக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அப்படியே கீழ்ப்படிந்திருப்பார்களாக. பிசாசானவனுக்கு எதிர்த்து நிற்பார்களாக. உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாயிருப்பார்களாக.
இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் தீமைகளுக்கு அப்பா விலக்கி உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. ரிமானதரபோ சிஹாதுரி மனகலதரபோ. பலவிதமான தீமைகளினால் ஆபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்வீராக தகப்பனே. நீர் மனதுருக்கமுள்ள தேவன் அல்லவா, இரக்கம் செய்கிற தேவன் அல்லவா. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. சகலவிதமான பாதிப்புகளுக்கு விலக்கி தேசங்களை காத்துக்கொள்ளுங்கப்பா. தேசங்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை கிருபையாய் அருளி செய்வீராக தகப்பனே. நலமானதை தேசங்கள் காணட்டும் அப்பா. பலவிதமான தகப்பன் இந்த கடைசி கால தீமைகள், இயற்கையின் சீற்றங்கள், யுத்தங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்களுக்கு விலக்கி தேசங்களை காப்பாற்றுவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. ஒருவராயினும் அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. மீனிகாலதர ஹந்து நீ மனகதலமோ. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ஒருவன் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் ஒரு லாபமும் இல்லையே. ஒருவராயினும் தங்களுடைய ஆத்துமாக்களை இழந்து போகாதபடிக்கு, ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக தள்ளப்படாதபடிக்கு, நரக ஆக்கினைக்கு நீங்களாக்கி விலக்கி தப்பு வைக்கப்படுவார்களாக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நித்திய ஜீவனை இந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்களாக. கர்த்தர் அப்படியே உதவி செய்யுங்கப்பா. உலகம் முழுவதும் தகப்பனே அப்பா உம்மை தகப்பனே ஹல்லேலூயா உம்முடைய வருகையை விசுவாசித்து தகப்பனே உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமாக இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.